சந்தோஷமான விஷயம் என்னென்றால், இன்றைக்கு பின்னர் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னம் லண்டன்ல இருந்து ஒரு அண்ணா ஒரு காய்ச்சவர் தாங்கள் நூறு பேர் சேர்ந்து ஒரு சின்ன ஏதாவது ப்ரொஜெக்டுக்கு ஃபண்ட் பண்றோம் தம்பி, உள்ள நம்பிக்கை இருக்கு, நீங்கள் வந்து அதை செய்யுங்கன்னு சொல்லி. அப்ப நான் சொன்னேன், அண்ணா ஒரு சதமும் எனக்கு காசுல அதுல லாபம் வேண்டாம், ஒன்றுமே வேண்டாம், நீங்களே போட்டு உங்களோட பேர்லயே கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணி நீங்களே செய்யுங்கோ. அது ஒரு ப்ரப்போசல் எழுதி தர சொல்லியிருக்கணும். நான் நினைக்கிறேன் அந்த முந்நூறு பேருக்கு மட்டுமல்ல, மிச்சம் மூவாயிரம் வேலையில்லா பட்டதாரிகள் மூவாயிரம் பேரை தவிர இளைஞர் எல்லாருக்குமே ஒரு அவருடைய தகுதியின் அடிப்படையில் நியாயமான அடிப்படையில் என்னால் முடிஞ்ச வேலையில நான் வேண்டி கொடுக்கறது ட்ரை பண்றேன். அவர் என்னோட வாய்மொழி மூலம் சொன்னதை சொல்லித்தான் இருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் எக்கச்சக்கமான காணிகள் சும்மா இருக்குது. அந்த காணிகளை எடுத்து ஒரு பொழுதுபோக்கோ அல்லது வந்து சும்மா ரீச்சா ரீச்சான்னு சொல்லி எங்களோட தமிழ்கிட்ட தேசிய தலைவர்கிட்ட காசுல கொண்டு வந்து வச்சு காட்டி சும்மா பே காட்டுறதை விட்டுட்டு நாங்கள் மக்களுக்காக மக்கள் விரும்பி குழந்தைகள் போய் சந்தோஷப்படுறதுக்கு அந்த பார்க்கெல்லாம் கட்டி பெரிய டைனோசர் எல்லாம் இல்லை, அது ஒரு வித்தியாசமான திட்டம் ஒன்று செய்து வைத்திருக்கிறேன். உலகளாவிய ரீதியில ஃபேமஸான ஒரு ஸ்போர்ட் ஒன்றை இங்கே அறிமுகப்படுத்துறதுக்கு என்னோட அதுக்குரிய மெம்பர்ஷிப் வந்து ஸ்ரீலங்காவில் என்னோட மட்டும்தான் இருக்குது. ரெஜிஸ்ட்ரேஷனும் பாதியில் நிற்கிது, முடிக்க வேணும். ஸோ அவர்களுக்கும் இது ஒரு சந்தோஷமான செய்தி. எடுத்த உடனே செய்கிறார், மேபி சிக்ஸ் மந்த். அதை விட சொல்லியிருக்கிறார் என்னென்றால் சுகாதார அமைச்சர் இன்னொரு வேலை ஒன்று கொடுக்க போறன்ற கூட அந்த முந்நூறு பேருக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். ஆகவே நீங்கள் இனிமேல் வேலைக்கு போறதாலேயோ அங்கே இருக்கிறதாலேயோ ஃப்ரீயாக வேலை செய்கிறதாலேயோ இல்லைன்னு சொல்லி இவ்வளவு காலம் வேலை செய்யக்கூடிய கம்பன்சேஷனை வழக்கு போட்டு நாங்கள் எடுக்கிறதா தீர்மானிச்சிருக்கிறோம். ஸோ அந்த வழக்கு சம்பந்தமான நடவடிக்கையும் முன்னுக்கு எடுபடும். சரியான சந்தோஷமா இருக்கு. மக்களும் ஆதரவளிக்கிறார்கள். புலம்பெயர்ல இருக்கிற தமிழாக்களும் முக்கியமாக டயஸ்போரா சம்பந்தமாக சுகாதார அமைச்சரோட கதைச்சிருந்தாங்க. அப்ப ஏன் நீங்கள் நேரடியாக டயஸ்போராவோட கதைச்சு ஒரு சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் மட்டும் கண் வைத்தியசாலை கட்டுறோம், காது வைத்தியசாலை கட்டுறோம் ரெண்டு இல்லாம ஏன் சுகாதார அமைச்சு நேரடியாக டயஸ்போராவோட கதைச்சு அந்த பணத்தை நேரடியாக சுகாதார அமைச்சுக்கு எடுத்து அதை டயஸ்போராவில் இருக்கிற ஒரு நாலு பேரும் டயஸ்போரா மன்ற உடனே கொட்டி நினைக்க வேண்டாம், இயக்கம் என்று நினைக்கக்கூடாது, சாதாரண பொதுமக்கள் தான் இல்லை நாங்கள் தான் அது அந்த சிஸ்டம்ன்றது உங்களுக்கு விளங்கினா சரி. ஒரு காலத்துல நாற்பத்தி நாலாயிரம் செத்தது வந்து வேறு வேற்றுக்கிரவாசிகள் இல்லை, அது நாங்கள் தான். ஸோ அது சம்பந்தமா இருக்க விளங்கப்படுத்திருக்கேன். அவர் மோமெண்ட் சொல்லியிருக்கார். அது தவிர வந்து முக்கியமான ஒரு கவலைக்குரிய விஷயம் என்றால் அந்த டிரெக்டர்ஸ் மீட்டிங் ஒன்று நடக்கிறது. அந்த டிரெக்டர்ஸ் மீட்ல வந்து வடக்கு கிழக்குல இருக்கிற ஹாஸ்பிட்டல் டிரெக்டர்ஸ் அவ்வளவு பேரும் எனக்கு எதிராக முறைப்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி மிகவும் கவலைப்பட்டு சுகாதார அமைச்சர் சொன்னார். இப்போ எனக்கும் அது கவலையா இருக்கு. நீங்களும் என்னோட சீனியர்ஸா என்னோட ஜூனியர்ஸா என்னோட படிச்ச நீங்கள் அப்ப நீங்கள் என்னைய இப்ப நான் ஒன்றுமே இது வரைக்கும் செய்யலை, இதுவரைக்கும் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யவும் இல்லை, யாருக்கும் எதாவது தனிப்பட்ட பழிவாங்கல் தனிப்பட்ட வழக்குகளோ ஒன்றுமே ஒரு வைத்தியர்களுக்கோ வைத்திய அதிகாரிகளுக்கோ போடப்பட்டதில்லை. நீங்களாவே ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன இல்லாம பண்ணாம நினைச்சீங்கன்னு சொன்னா சனம் பார்த்துட்டு இருக்காது. மற்ற மற்ற வேலை செய்கிறார்களுக்கு வந்து விளங்கும் நீங்கள் இண்டிவிஜுவலாக தான் செய்கிறீங்கன்னு சொல்லி. அது சுகாதார அமைச்சர் சொல்லிக்கும் சரியான கவலையாக இருந்தது. இப்போ உள்ள இருந்து கைக்கே சொன்னா நாளைக்கு ஐயா எனக்கு அப்படி எந்த இதுவும் இல்லை, நான் இன்னும் அஞ்சு வருடத்துக்கு பிறகு அரசியல் செய்கிறதாவோ அல்லது வந்து அரசியலில் தான் என்னுடைய வாழ்க்கை போகணுமெண்டோ அப்படி இல்லை, எனக்கு படிக்க ஆசை படிச்சு கொண்டிருக்கேன்.
அதே மாதிரி எல்எல்எம் எல்எல்பியும் திருப்பி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்படி என்ன என்ன என்னுடைய கனவுகள் வேறு நலிந்த ஐயா எனக்கு இப்படி ஹேரத் ஐயாட்டையும் சொன்னேன், நான் ஹன்சகா ஐயாட்டையும். அப்படி எனக்குரிய எந்த ஒரு இதுவும் இல்லை. பட் அவர்கள் என்னுடைய சார், நான் அவங்க ஒரு ஒரு பொது சந்திப்பு நடக்க அவர்கள் என்னுடைய சார். பட் இங்கே வந்து அவை என்னோட சேம் எம்பிஸ். பட் என்ன இருந்தாலும் என்னுடைய சீனியர்ஸ், முக்கியமாக டாக்டர் அர்ஜுன திலகரத்ன சார் இன்றைக்கு வரையில சார் வந்து என்னுடைய பாஸ். அது மாதிரி வந்து அனில் ஜெயசிங்க சார் ஒரு காலத்தில் நான் விரும்பி பார்த்த ஆளுமைகளில் ஒரு ஆள். ஸோ என்பிபி அரசாங்கத்தோட சேர்ந்து அவர்களை பாதிக்காமல் அவர்களுடைய நல்ல விஷயங்களுக்கு மட்டும் நாங்கள் ஆதரவளித்து ஒரு நல்ல இலங்கையை தமிழ் முஸ்லீம் சிங்கள என்ற வேறுபாடு இல்லாமல் கட்டி எடுக்கணும். அதுக்கு நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். இதில் எந்த ப்ரொஜெக்ட்லையும் நான் எந்த சதமும் கொண்டு போக போகிறேன் இல்லை. நான் அப்படி கொண்டு போனால் நீங்கள் ப்ரூவ் பண்ணலாம். கிட்டத்தட்ட வந்த ஹாஸ்டலில் கூட வேறு வெவ்வேறு டிஸ்ட்ரிக்ட்டு பிரித்து கொடுத்துருக்கேன் வேலை செய்ய சொல்லி. சில பேர் கேட்பினா சில வண்டி மைந்தன் தளங்களில் அப்போ நீங்கள் இதை போடலாமான்ட்டு சொல்கிற ஒரு ஆள் தன்னுடைய சொந்த பேங்க் அக்கௌண்ட்டை போட சொல்லுங்க. எனக்கு வந்த காசு பெறுமதியை சொல்கிறேன் என்றால் நான் அதை சொல்கிறதால வேறு வேறு சட்ட சிக்கல் வருமென்றதால எனக்கு சொல்ல இல்லாமல் இருக்குது. மற்றபடி நான் யாரையுமே ஏமாற்றி செய்ய வேண்டிய தேவையில்லை. Thank you so much doctor Ramanathan.